Hi friends, welcome to Vaisu's Vasantham. இன்றைக்கி ஆடி பூரங்கிறனால சாமிக்கு நெய்வேத்தியமாக நான் உக்காரை தான் பண்ணியிருக்கிறேன். இந்த உக்காரையை எப்படி பண்ணியிருக்கிறேங்கிற வீடியோவை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஒரு கப் பாசிப்பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை கழுவி வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஓரளவுக்கு முழுசு முழுசாக தெரிகிற மாதிரி வேக வைக்கணும், குழஞ்சிடக்கூடாது. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதுக்கப்புறம் அதே பேன்லேயே வந்து அரை கப் ரவை விட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அந்த ரவை வறுக்கும் போது வறுபட்ட உடனேயுமே அதில் தேங்காவையும் போட்டு, தேங்காய் பூ திருகி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த தேங்காய் பூவையும் அதில் போட்டு நல்லா வறுக்கணும். இது ரெண்டும் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஏற்கனவே வேக வச்ச பாசி பருப்பை அந்த தண்ணியோடய சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணியாக இருக்குன்னு யோசிக்க வேண்டியதில்லை, ஏன்னா இந்த ரவை போட்டிருக்கறனால நம்ம ஊற்றக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே நல்லா இழுத்துக்கும், நல்லா வேக வெந்துடும். அதனால் தண்ணி ஊற்றுறத பற்றி ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறமா வெல்லம் வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அரை கப் ரவை ஒரு கப் பாசிப்பருப்புன்னு வச்சுக்கிட்டோம்னா ஒன்றரை கப் நிறைய வெல்லம் எடுத்துக்கலாம். நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டி குறைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளைப்பாகை கரைச்சி ஊற்றிட்டு, பாகெல்லாம் வேண்டாம், வெல்லம் வந்து தண்ணியாக இருந்தாலே போதும். நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அது வெந்து இந்த மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டு ஏலக்காய் அண்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளுடைய ஸ்பெஷல் Chettinadu Ukkarai ஸ்வீட்டு தயாராயிரும். இது வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். சக்கரை பொங்கலே வார வாரம் வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இதை வந்து அடுத்த வார வெள்ளிக்கிழமை இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த உக்காரையை. இதுவும் ஒரு செட்டிநாடு பலகாரம் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே செட்டிநாடு ஸ்வீட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிறைய அளவில் நெய் இருக்கும். இந்த ஸ்வீட்டில் வந்து அந்த அளவுக்கு நெய் இருக்காது, கம்மியான அளவில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இருந்தாலே போதும். இந்த ஸ்வீட்டு வந்து சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.